மாஸ்டர், சாப்பிட்டுட்டு வேலை பாருங்க.
நான் இப்போ ரொம்ப பிஸியாக இருக்கேன்.
மாஸ்டர், மாஸ்டர் உங்க கண்ணு.
பீட், மரியாதையாக இங்கேருந்து போயிடு.
ஆ, என்னை மன்னிச்சிருங்க மாஸ்டர், நீங்க ரொம்ப சோர்வா இருக்கீங்க. சாப்பிடுங்க மாஸ்டர்.
மிஸ்டர் பீட், என்ன சாப்பாடு இது?
மாஸ்டர், தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க. விட் மாஸ்டர், நீங்க ஒரு வாரமா தூங்காம இருக்கீங்க. நீங்க கொஞ்சம் தூங்கலாமே.
எனக்கு இன்னும் அஞ்சு மணி நேரம் தான் மிச்சம் இருக்கு. அதுக்குள்ள எல்லா வேலையும் நான் முடிச்சே ஆகணும். என்னை தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாத. இன்னும் கொஞ்ச நேரம் தான் எல்லாமே தயாராகிடும்.
எப்படியாவது தூங்க வைக்கணும்.
மிஸ்டர் பீட், இன்னும் கொஞ்சம் காஃபி. மிஸ்டர் பீட், ஆ, எங்கே போனா? முடிஞ்சிருச்சு, கடைசியாக முடிச்சிட்டேன். என் வேலை முடிஞ்சிருச்சு. இந்த புது வெப்பனை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. விலங்குகளோட திறமைகளை எடுக்கிறதுக்கு இது ஸ்பெஷலாக டிசைன் பண்ணிருக்க. யாஹூ! அது சரி, இதை முதல்ல டெஸ்ட் பண்ணி தான் எடுத்துட்டு போகணும். மிஸ்டர் பீட் எங்கே இருக்க? எனக்கு புது கிளாஸும் காஃபியும் வேணும். அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணுறேன். மிஸ்டர் பீட், ஆ, என்ன இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்க? எங்கே போயிருப்பான்? ம் ம் ஃபோன் எடுத்து தொலை. என்கிட்ட இருந்து நீ ஒளியவே முடியாது.
ஓ மிஸ்டர் பீட், நீ என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
மாஸ்டர் என்னை தேடிக்கிட்டு இருப்பாரு.
எனக்கு கஷ்டமாக இருக்கு.
நீ இங்க வந்தது அவனுக்கு தெரியாதா?
ஆமாம், நான் மட்டும் இங்கே வந்தது அவருக்கு தெரிஞ்சது என் கதை அவ்வளவுதான். என்னை பயங்கரமாக திட்டுவார்.
கவலைப்படாத, எல்லாத்துக்குமே அவன் ஒரு நல்ல ட்ரிக் வச்சிருப்பான்.
ஆ
அதுவும் சரிதான், நீ ஒன்னும் கவலைப்படாத. ரெக்ஸை இங்க நாங்க வர வைக்கிறோம், மத்ததையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
எவ்வளவு தைரியம், ஏமாத்திட்டான். அந்த கரடிங்களோட சேர்ந்து என்ன தூக்க பார்க்கறானா? அவன் எப்படி ட்ரிக் பண்றான்னு பார்க்கறேன். எனக்கும் ட்ரிக்ஸ் எல்லாம் தெரியும்டா. வெப்பன் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
மிஸ்டர் பீட்.
ஆ சொல்லுங்க மாஸ்டர்.
நீ எங்கேயோ பாதுகாப்பான இடத்துக்கு போய் வெப்பனை டெஸ்ட் பண்ணலான்னு சொன்னியே, இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கு?
கிட்ட வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
என்ன ஏமாத்துறத நினச்சி அவன் ஏமாந்துக்கிட்டு இருக்கான்.
டேய் தம்பி,
ம்
புகை ரொம்ப கம்மியா வருதுடா. இப்ப பாரு.
நல்ல வாசனை.
இது வேலை செய்யுது.
எனக்கு தூக்கம் வருது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கு.
சக்சஸ்.
நாம சாதிச்சிட்டோம்.
இது ஒரு ட்ராப். இரு, நல்ல வேலை எந்திரிச்சிட்டேன். நான் ஒரு ஜீனியஸ்.
சரி விடு, பிளான் பிக்கு போலாம். கணக்கு போவோம்.
மிஸ்டர் பீட், வா நம்ம போலாம்.
இதோ வந்துட்டேன்.
எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. இன்னும் எவ்வளவு தூரம் தான் நம்ம போகணும்?
இன்னும் கொஞ்ச நேரம் தான்.
என்ன ட்ரிக் பண்ண இவங்களால முடியுமா என்ன? ஒழுங்கா மன்னிப்பு கேட்டா மன்னிச்சிடுவேன்.
மாஸ்டர், நம்ம நெருங்கிட்டோம்.
ரெடி, சீக்கிரம் வாங்க.
வெக்டர் போர்டு. என்கிட்டலாம் உங்க ட்ரிக்கு வேலையே செய்யாது.
நாங்க உனக்கு உதவி செய்யணும்னு தெரியல.
என்னை விட்டுடுங்க.
டப்ளூ லக்கா பாத்து.
மாஸ்டர் பார்த்தேன்.
என்னை பிடிக்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. சொன்னல தடுக்க முடியாதுன்னு.
மாட்டிக்கிட்டாம்பா.
ஏய், உங்களுக்கு என்னதான் வேணும்?
ஏய் லக்கா, இது உன்னோட டர்ன்.
என்ன பண்றானுங்க? இதுதான் என் வாழ்க்கையில கடைசி நாளா? நான் ரொம்ப சின்ன பையன்டா. வேண்டாம், எனக்கு என்னவோ என் வாழ்க்கை இன்னைக்கு முடிய போகுதுன்னு தோணுது. என்ன கொடுமையான உலகம்.
என்னோட ஸ்பெஷல் கிக் மசாஜ் இப்போ உனக்கு எப்படி இருக்கு? ஓ,
எனக்கு இப்பதான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
வேலை முடிஞ்சதுப்பா.
நல்ல வேலை பண்ணீங்க.
நீ இதையெல்லாம் எங்க கத்துக்கிட்ட?
ஓ, இதுதான் உங்களுடைய சீக்ரெட் ஸ்கில்லா? பைத்தியக்காரங்க.
அவன் திரும்பவும் முடிச்சு பார்க்கறான்ப்பா. ரெண்டாவது ரவுண்டு. குங்ஃபூ விக்டர்.
வேண்டாம். என்ன மாதிரி அறிவாளியை நீங்க ஏமாத்த முடியுமா என்ன? வந்த வழியை முடிக்காம நான் இங்க இருந்து போக மாட்டேன். இந்தா வாங்கிக்கோங்க.
பாத்துலக்கா,
தப்பா அட்டாக் பண்ணிட்டேன்.
நான் உன்னை காப்பாத்துறேன்.
டார்கெட் மாட்டிக்கிச்சு.
பாத்துலக்கா.
மறுபடியும் தப்பு நடந்துருச்சு.
டேய் அண்ணா, லக்கா, ரெக்ஸ் விக்டர், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
எனக்கு இப்போ தூக்கம் வருது. இல்லை, இவனுங்களை இப்போ எப்படியாவது பிடிச்சாகணும். ஹைப்பர் பிளாஸ்ட், என்னுடைய சயின்ஸை பாரு. மிஸ்டர் பீட், எனக்கு உதவி செய்.
ஏ மிஸ்டர் பீட், நீ எங்க கிட்ட டீல் போட்டிருக்க. நீ எங்களுக்கு தான்ப்பா உதவி செய்யணும், அதை மறந்துடாத.
மிஸ்டர் பீட், இப்போ நீ உடனே இந்த பக்கம் வந்தாகணும். டபிள்யூ இப்போ நம்மகிட்ட வசமாக மாட்டியிருக்கான். அவனோட திறனை இதில் கலெக்ட் பண்ணு, சீக்கிரம்.
யாஹூ!
கலக்கிட்டப்பா.
மிஸ்டர் பீட், நீ ஒரு ஏமாத்துக்காரன்.
என்ன நம்புங்க அண்ணா, உங்களை ஏமாத்தவே இல்லை.
எனக்கு விஷம் ஸ்மோக்கும் மசாஜும் கொடுத்தல்ல.
அது விஷம் இல்லை, அது லாவெண்டர் ஆயில். அதை ஸ்மெல் பண்ணா நல்லா தூக்கம் வரும். அதான்.
அப்படின்னா நான் தூங்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியா? எதுக்காக இப்படிலாம் நீ பண்ண?
உங்களை பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. எனக்கு இப்போ தலை சுத்துது.
ஒன்று சரி விடு, நான் எப்போ தூங்கணுமோ அப்போ தூங்குவேன்.
அது உடையுது. ஏய் ரெக்ஸ், நீ கீழே வர வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ஆ என்ன, நான் வர மாட்டேனே.
சீக்கிரம் வாங்கப்பா, இவனை புடிங்க, சீக்கிரமா வாங்க.
அப்படியே இந்த ரெக்ஸ் ஃபேக்டரை புடிங்க.
என்ன எல்லாம் பார்த்து பார்த்தா தெரியுறானுங்க. இங்க நிறைய பேர் இருக்கானுங்க.
டேய் தம்பி, சீக்கிரம்டா.
இதோ வந்துட்டேன்.
மூணாவது ரவுண்டுக்கு தயாராகுங்க. Power up.
ஓ
தூங்கிட்டானோ?
ஆமாப்பா.
இல்ல, நான் தூங்க மாட்டேன். நான் தூங்கவே மாட்டேன்.
ரெக்ஸ் வெக்டர் மாஸ்டர் தூங்குங்க.
தூங்கிடு, நல்ல கனவு வரட்டும்.
ரெக்ஸ் வெக்டர் மாஸ்டர் நல்லா தூங்குங்க, தூங்குங்க.
டேய் அண்ணா, அவனோட வெப்பனை நாம இப்ப என்ன பண்றதுடா?
என்ன பண்ணலான்னு நீயே சொல்லு மிஸ்டர் பீட்.
அதை அதை நான் பார்த்துக்கிறேன்.
என்ன ஒரு அற்புதமான கனவு.
மாஸ்டர், நீங்கள் எந்திரிச்சிட்டிங்களா?
ஆ,
உங்கள் கருவளையெல்லாம் போயிடுச்சே.
நான் எவ்வளோ நேரமாக தூங்கிட்டு இருக்கேன்?
ஒரு மூணு நாள் தான்.
மூணு நாளா? ஏன் என்னை எழுப்பல? மூணு நாள் நான் தூங்கியே வேஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் ரெடி பண்ண அந்த கலெக்டர் எங்க?
மாஸ்டர், நான் அந்த கலெக்டரை கரடிங்க கிட்ட கொடுத்ததுனால தான் அவங்க எனக்கு உதவுனாங்க. ஆனால் ஒன்று, உங்கள் புது வெப்பன் மட்டும் என்கிட்ட இருக்கேன். என்ன இதில் லைட்டாக உடஞ்சிருக்கே, ஆனால் நீங்கள் அதை சரி பண்ணிடுவீங்க.
ஒன்று.
மாஸ்டர் மாஸ்டர் உங்களுக்கு ஒன்றும் இல்லையே மாஸ்டர்?